அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, கடந்த புத்தாண்டு பதிவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறக்கின்ற புத்தாண்டு பலன்களுக்கான வீடியோவில் நம்மளுடைய நேயர்கள் நீங்கள் கொடுத்த ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்ம சொன்ன விஷயங்கள் நிறைய நடந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸும் கொடுத்துருக்கீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணியும் பேசியிருக்கீங்க. எல்லா மாநிலங்கள் எல்லா நாட்டிலேருந்துமே எனக்கு நிறைய கால்ஸ் வந்துச்சு. எனக்கு கண்ணுக்கு தெரியாத அன்பான நேயர்கள் எல்லாம் பாராட்டினாங்க. சூப்பராக சொன்னீங்க சார், உண்மையிலேயே சொன்னது நடந்து சார், என்னுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிலாம் நிறைய நபர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு பேசுனதுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இப்படி ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களுடைய அன்பான ஆதரவை எதிர்பார்க்குறேன். ஸோ அப்போ தான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நானும் அதுக்கு ஆயத்தமாக முடியும் என்பதை மீண்டும் உங்களிடம் வலியுறுத்துகிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சிக்கான காணொலி தான் நீங்க பார்க்க போறீங்க. கிட்டத்தட்ட நம்ம நியூ இயர் பலன்களே சொன்னோம், மூன்று கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது. சனி பகவான் ஃபர்ஸ்ட் பெயர்ச்சி ஆகிறாரு, அதுக்கடுத்து குரு பகவான், அடுத்து ராகுகேது பகவான் அப்படின்னு சொல்லி இந்த வருஷத்துல மூன்று கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னு பார்த்தோம். ஆனா இந்த மூன்று கிரகங்கள்ல எல்லாருமே ஒவ்வொரு முறையும் இந்த மூன்று கிரக பயிற்சியில ஒரே ஒரு கிரக பயிற்சியை பார்த்து மட்டும் ரொம்ப பயப்படுறாங்க, பதட்டம் அடையிறீங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்துட்டா மட்டுமே ஏழரை சனி, அஷ்டம சனி, விரய சனி, பாத சனி அப்படின்னு ஏகப்பட்ட சனின்னு சொல்றாங்க. ஸோ என்னுடைய வாழ்க்கையில இந்த சனி பகவான் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துருவாரா அல்லது பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மனசிலும் இருக்கு. ஸோ அதற்கான மிகப்பெரிய முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லினேன். யாருமே இந்த சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை. சனி பகவான் என்கின்ற ஒரு கிரகமானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தன்னுடன் இருப்பவர்களின் செயல்பாடுகள், தன்னுடன் பிறந்தவர்களின் செயல்பாடுகள், அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாத விஷயங்களை தெரிய வைக்கிறதான், அதாவது அவங்களுடைய குணாதிசயம் மற்றும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாம செய்யற தவறுகளுக்கு சரியான பாதையை அமைச்சு கொடுக்கறது தான் சனி பகவானுடைய செயல்பாடு. ஸோ சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை. இந்த சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட வேண்டிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், மற்ற நபர்களின் குடும்பத்தில் தலையிட்டு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை தவறான முறைக்கு கொண்டு போறவர்கள், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க, தவறான கொள்கை, தவறான பழக்க வழக்கங்கள் வச்சிருக்கவங்க, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஆசிரியர் முதற்கிட்டு மற்ற டிபார்ட்மெண்ட்ல நம்ம தவறா ஒரு வாழ்க்கையை செஞ்சு வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் கட்டாயமா பயப்படணும், கவலைப்படணும். உண்மையான உழைப்பு, தன்னுடைய வாழ்க்கையில மற்றவர்களுக்கு கஷ்டம் கொடுக்காம தான் முன்னேற வேண்டும் நினைக்கிற அனைவருமே கட்டாயமாக இந்த சனி பெயர்ச்சி மூலமாக சில விஷயங்கள்ல நன்மைகளையும் பல விஷயங்கள்ல தன்னுடைய செயல்பாடுகளோட தவறுகளையும் உணரக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும் தவிர பாதிப்புகள் ஏதும் ஏற்பட போவது கிடையாது. அப்படி இன்கேஸ் உங்க ஜாதக ரீதியாக அல்லது உங்களுடைய இப்ப ராசியின் அடிப்படையில சில விஷயங்கள் பதட்டமா இருக்குன்னா நான் சொல்ற வழிபாடு முறைகள், சில பரிகார முறைகள், சில தான முறைகளை செய்யும் பொழுது உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள உங்கள் ராசிக்கான பலன்களை பார்ப்போம்.
மீன ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியானது என்னென்ன மாற்றங்களை சனி பகவான் கொடுக்க போகிறார்? சென்ம ராசியில் உங்களுடைய ராசியில் ஜென்ம சனியாக அமர்கின்ற சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் மகிழ்ச்சியை கொடுக்க போறாரு, என்னென்ன விஷயங்களை நீங்க கவனமா இருக்க வேண்டும் என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். ராசிக்கு சனி பகவான் வராரு, அப்ப நான் என்னென்ன விஷயங்கள்லாம் ரொம்ப பாதிப்படைய போறேன், ஒரு பயமாகவே இருக்கு, ஒரு பதட்டமாகவே இருக்கு அப்படின்னு நினைக்கின்ற நம்மளுடைய மீனராசினியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் சனி பகவான் உங்களுக்கு வரப்போகிறார். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்த அதிபதி மற்றும் விரயஸ்தான அதிபதியான சனி பகவான் கடந்த ரெண்டரை வருட காலமாக உங்கள் ராசியில பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருந்தார். நிம்மதியான தூக்கம் இல்லாமல், ஒரு நிம்மதியான ஒரு மன மகிழ்ச்சிகள் இல்லாம நீங்க வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. கிட்டத்தட்ட ஏன் கடன் வாங்கணும், எதுக்கு கடன் வாங்கணும், நான் கடன் ரொம்ப வாங்கிட்டேன், கடன் எப்படி வந்துச்சுன்னே தெரியல, எனக்காண்டி வாங்கின கடன் கொஞ்சம், என்னுடைய உறவினர்களுக்கு நண்பர்களுக்காக வாங்கி கொடுத்த கடன் அதிகம். ஸோ இந்த கடன்லேருந்து நான் மீள முடியாத சூழ்நிலையில கடந்த ரெண்டரை வருஷமா நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சு கொண்டு இருக்கும் நம்மளுடைய அன்பான மீன ராசினியர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிகள் மாற்றத்தின் மூலமாக உங்கள் ராசிக்கு சனி பகவான் அமர்வது மூலமாக உங்களுக்கு கடன் சுமையிலிருந்து ஒரு மாற்றத்தை சனி பகவான் கொடுக்க போறார். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடான சிம்ம ராசியை பார்த்ததுனாலதான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அதிகமான கடன் இருந்துச்சு. கடன் சுமை உங்களுக்கு அதிகமா ரெண்டரை வருஷத்துல நிறைய வந்துருச்சு. ஸோ அந்த கடன் சுமையிலிருந்து ஒரு மாற்றம் கிடைக்க போகுது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை மூலமாக நீங்க கடன் வாங்கியிருப்பீங்க, ஆப்ரேஷன் கூட சில பேருக்கு நடந்திருக்கலாம். ஸோ இந்த நிலையிலிருந்து நீங்க ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கடந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இந்த இருபத்தி நாலு எண்டுக்குள்ளேயே நீங்க பலவிதமான போராட்டத்தை சந்திச்சு, அதுவும் மீன ராசியில உள்ள ரேவதி நட்சத்திரக்காரங்க எதை எடுத்தாலும் ஃபெயிலியர், நினைச்சதெல்லாம் போராட்டம், மனசு அப்படியே இறுகி பிடிச்ச மாதிரி இருந்திருக்கும். இந்த நிலையிலிருந்து உங்களுக்கு மாற்றத்தை சனி பகவான் கொடுக்க போகிறார். அதே போல கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் இந்த சனி பெயர்ச்சி காலங்கள்ல மீன ராசிக்காரங்க கவனமா இருக்கணும். குடும்ப ஒற்றுமை ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆனா கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன தாக்கங்கள் வரும். ஸோ அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை நீங்க ஏற்படுத்திக்கிறணும். அதே போல எங்கேயா பணம் கொடுத்துருக்கீங்க, கொடுத்த பணத்தை வாங்க முடியல, ரொம்ப ஒரு போராட்டமாகவே இருக்கு. நான் என்கிட்ட அன்பா பேசி வாங்கிட்டு போயிட்டாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க, எனக்கே தெரியுது நான் ஏமாற்றப்பட்டேன் என்பதை நான் உணர்கிறேன். ஆனா எனக்கு அதுல ஒரு நிம்மதி இல்லைங்க. ஸோ என் பணம் வந்து லாக் ஆயிடுச்சு, இந்த பணம் கிடைச்சிருமா, திரும்ப வந்துருமா அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோடே இருக்கும் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு உறுதியாக ஏப்ரல் மாசத்துக்கு மேல உங்க கொடுத்த பணம், நீங்க உண்மையாக நேர்மையாக உழைச்ச பணம் உங்களுக்கு திரும்ப வந்து கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். ஸோ அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை நீங்க பெற போறீங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் நம்மளுடைய மீனராசி என்பவர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் சனி பெயர்ச்சி மூலமாக ஏற்பட போகுது. குடும்ப ஒற்றுமை இல்லைங்க, எங்கள் குடும்பத்தை விட்டு நான் தனியாக இருக்கேன், இப்போ நான் எங்களுக்கு எனக்கு உறவுனே இல்லை, உண்மையான அன்பு இல்லை அப்படிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா உறுதியாக இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உண்மையான உறவு, உண்மையான அன்பு, குடும்ப ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. காதலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதல் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அன் அன்பு தோழர்கள், அதே போல் உங்களுடைய தோழிகள், அதே போல் உங்களுடைய கூட பிறந்த உறவுகள் எல்லாருமே உங்கள் மீது உண்மையான அன்பு செலுத்துவதற்கான ஆற்றல் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏற்பட போகுது. வருமானம் அதிகரிக்கும். பொருளாதார நிலையில் ஒரு மாற்றம் உண்டு. பதவி உயர்வுக்காக காத்திருக்கும் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் பதவி உயர்வு உண்டு. குரு பார்வை உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடை பார்க்கும்பொழுது பதவி உயர்வு உண்டு. ஸோ கிட்டத்தட்ட மார்ச் எண்டுலேருந்து ஜூன் வரையும் உங்களுடைய வேலை நிமித்தமான செயல்பாடுகளில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. ஸோ உங்கள் வேலையை இன்னொருத்தவங்கள்ட்ட யார்ட்டையும் பொறுப்பு ஒப்படைக்க வேண்டாம். ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசியில அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீடை பார்க்கறதுனால ஸோ கொஞ்சம் நிதானம், வேலையில இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து அக்கறை எடுத்து பார்த்துட்டிங்கன்னா வேலையில மாற்றங்கள் நல்ல விதமான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ஸோ இடமாற்றத்துக்காக காத்து கொண்டிருக்கும் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கடன் சுமை உறுதியாக உங்களுக்கு குறைய போகுது. பண புழக்க வழக்கங்கள் ரொம்ப நல்லா இருக்க போகுது. தைரியம் கூடக்கூடிய ஆற்றல் உண்டு. உங்களுடைய உங்களை விட வயது குறைந்த நபர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் உங்கள் உங்க உங்களுடைய இளைய சகோதரர்களிடம் விவாதங்களை தொடர வேண்டாம். எங்கேயாவது கையெழுத்து போடுறீங்க, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கையெழுத்து போடுறீங்கன்னா உறுதியாக அந்த செயல்பாடுகள் ரெண்டரை வருஷம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு கையெழுத்து போட்டுறக்கூடாது. ஏன்னா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய செயல்பாடுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா அதுலேருந்து பாதிப்பை சந்திக்காமல் வெற்றி பெறக்கூடிய ஆற்றலும் மகிழ்ச்சியை பெறக்கூடிய செயல்பாடுகளும் உங்களுக்கு ஏற்பட போகுது. இரண்டாவது திருமணம் முடிக்க வேண்டும் என காத்திருக்கும் நம்மளுடைய மீனராசிக்காரங்க யாராவது இருக்கீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு இரண்டாவது திருமணம் முடிவதற்கான அமைப்புகள் உண்டு. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநூ வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் உண்டு. வெளிநாட்டில் போய் பொருளாதார நிலையான சூழ்நிலைகளில் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போது. இவ்வளவு நாளாக உங்கள் கூட இருந்த நண்பர்கள் யார், உங்கள் கூட இருந்த எதிரிகள் யார், துரோகிகள் யார் என தெரியாமல் முழிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த நம்மளுடைய மீன ராசி நேயர்களுக்கு கூட இருக்கும் உண்மையான நபர்களுடைய செயல்பாடை தெளிவாக தெரிந்து அதன் மூலமாக மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய ஆற்றல்கள் சனி பெயர்ச்சி மூலமாக நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்பது கிரக ரீதியான உண்மை. பொருளாதாரத்தில் மாற்றங்களையும் வேலையில் இடம் மாற்றங்களையும் பெற்று மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஆற்றல் சனி பெயர்ச்சி மூலமாக ஏற்பட போகுது. இது பொது பலனே. உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்கள் சுய ஜாதகத்தை மிக துல்லியமாக ஆராய்ந்து உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு கூற நான் காத்திருக்கிறேன். கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு துல்லியமான பலன்களை கூற நான் காத்திருக்கிறேன் என்பதை மறுபடியும் கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான மீனராசினியர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை கூறிக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்போது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசி. நன்றி.